ஓபிஎஸ் ஒரு கடினமான முடிவு எடுத்துட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடி bjpக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தார் ஓபிஎஸ். போன தடவை ராமநாதபுரம் தொகுதியில் அவர் எம்பிக்கு நிற்கும் போது சுயேட்சை மாதிரி நின்னார். ஆனால் bjp அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 3 லட்சம் ஓட்டு, 3 லட்சத்துக்கு மேலே 4 லட்சம் ஓட்டு நெருக்கி வாங்கினார். அப்போ bjp அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கல்ல. இப்போ கடினமாக முடிவு எடுத்துட்டார், bjpயோட கூட்டணி இல்லைன்ட்டார். ஏன் இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தா, மோடி வரும்போது அவரை சந்திக்க டைம் கேட்டிருக்கார். அவர் மோடியை அவங்கள சந்திக்க அனுமதி கொடுக்கல. அது மோடிக்கே தெரியுமா என்னன்னு தெரியாது. அதனால் ஏதோ தப்பு நடந்து போச்சு. நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், ஏன்ட்டு சொல்லியிருந்தால் நான் சந்திக்க வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சு, அவரை சந்திக்க விடலை. அது இப்போ பிரதமராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சகஜம், பல பேர் பார்ப்பாங்க, அது தப்பு நடக்கும். அதுக்காக ஓபிஎஸ் வந்து நான் bjp கூட்டணி விட்டு விலகுகிறேன்னு சொன்னீங்கன்னா ஓட்டு பிரிஞ்சு போகும், அது திமுகவுக்கு சாதகமாக வரும். அதை நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும்ல. ஒரு விஜய் பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. ஓபிஎஸ் விஜய் விடுங்க, விஜய் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அவருக்கு பாவம் சரியாக எதுவும் தெரியலை. நீங்கள் விஜய்க்கு போகணும்னா நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுகணுங்கிறாங்க எல்லாம். விஜய்க்கு அங்கே விஷயங்களை நடத்துவதற்கு சரியான ஆட்கள் இல்லை, அதற்கு சாதுரியம் இல்லை. அவர் போனால் எல்லாம் இவர் புஸ்ஸி ஆனந்த் கையில் வச்சுக்கிட்டு அவரை பார்க்கணும், அவர் தான் எல்லாம் ஆட்சி செலுத்துகிறார், காலில் விழுகணுமா? ஒரு real estate broker after all இந்த புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியில் பாண்டிச்சேரியில் லேண்டுகளை வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தார். விஜய்க்கு இங்கே புதுச்சேரியில் பாண்டிச்சேரியில் அவர் சம்பாதிச்ச பணத்தில் நிறையா இதுங்களை லேண்டை வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் நம்பகத்தன்மை இல்லாதவர்னு விஜய் அப்பாவே வந்து அவ்வளவு சொல்கிறாரு அவரை பற்றி, எஸ் ஏ சந்திரசேகர். அவர் காலிலெல்லாம் ஒரு முதல்வராக இருந்த நீங்கள்லாம் போய் விழுந்து விஜயை பார்த்து கூட்டணி சேரணுமா? அங்கே இந்த ஆதவ் அர்ஜுன்னு லாட்ரி ஏஜென்ட்டு, ஃப்ராடு பண்ண லாட்ரி ஏஜென்ட்டுடைய இதை சேர்ந்தவர், அவரெல்லாம் போய் நீங்கள் காலில் விழுகணுமா? இப்படிப்பட்ட மனுஷங்கிட்டெல்லாம் ஒரு முன்னாள் முதல்வராக இருந்தவர் விஜய் வந்து நல்ல பெரிய ஆளுங்களை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியல. நல்ல பெரிய ஆட்களை நேராக கூப்பிட்டு யாருடைய இடைத்தரகர்கள் இல்லாமல் அவர் பேசணும். அப்போ தான் பெரிய ஆளுங்கள்லாம் வருவாங்க. எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் போய் தான் போகணும்னா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் மதிக்கிறவன் இருக்கான், ஒன்றுமே தெரியாத அரசியல் ஜீரோ இந்த புஸ்ஸி ஆனந்த். அவர் பின்னாடி ஒரு போவார், நீங்கள் போனீங்கன்னா உங்கள் தன்மானம் சுயமரியாதை எல்லாம் இழந்துருவீங்க.
அப்படின்னு தான் எங்களுடைய கருத்து. அதுக்கு மேலே முடிவுங்கிறது நீங்கள் எடுக்க முடிவு. அதனால தான் நான் eps சொன்ன ஓட்டை பிரிய விடாதீங்க, அவர் அதிமுகவுக்கு வந்தால் சேர்த்து போட்டுக்கோங்க, ஏதோ பதவி வேணாங்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு வச்சு இந்த 2026 இந்த ஆட்சியை தூக்கிடுங்க, அதுக்காச்சும் ஒரு சாதுரியமான முடிவை எடுங்கன்னு சொன்னேன். அங்கேருந்து ஒன்றும் பதில் இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டார் ஓபிஎஸ், இந்த பக்கம் விஜய்க்கு தூது விட்டு அதில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டாலின்ட்டையும் தூது விட்டுடணும் அப்படின்ட்டு, stalin உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காருல்ல, அதை பார்க்குற மாதிரி உள்ள நுழையலாம் அப்படின்னு ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கார். அங்கிருந்து பதில் வந்திருக்கு, வேண்டாம், இந்த டைமில் அரசியல் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது, இந்த நேரத்தில் நீங்களும் நானும் ஒரு சந்தித்தால் அது இதாக இருக்கும், ஒன்று பண்ணுங்க, நான் வந்து அடையாருக்கு பக்கத்தில் தியாசபிக்கல் சொசைட்டின்னு வெறும் மரங்கள் நிறைந்த ஒரு இடத்துல காலையில் வாக்கிங் போவேன், நீங்கள் இங்கே வாக்கிங் போகிற மாதிரி வந்துடுங்க, நம்ம ரெண்டு பேரும் வாக்கிங்கில் சந்தித்த மாதிரி மக்களை, ஊர் மக்களை ஏமாற்றிடலாம், தமிழ்நாட்டு மக்களை அப்படின்னு stalin சொல்லியிருக்காரு. அவர் உடல்நிலை சரியில்லாத வந்ததுக்கப்புறம் கூட இந்த மாதிரி ஃப்ராடு பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ இவர் ஓபிஎஸ் நல்ல ஐடியா. ஏன்னா ஓபிஎஸ் இங்கே எப்போ வாக்கிங் போக மாட்டார், அவர் சென்னையிலே கொஞ்சம் தான் இருப்பார், அங்கே போக மாட்டார். அதனால் ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டார், நல்ல ஐடியான்னு சொல்லி stalin வாக்கிங் போகும்போது அப்படியே இவரும் அது உள்ளே போய் வாக்கிங் போகிற மாதிரி பார்த்துட்டு ரெண்டு பேரும் எதிர்பாராத மாதிரி சந்திக்கிற மாதிரி நம்மளெல்லாம் முட்டாளாக்கிட்டு அங்கே பார்த்து பேசியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பாரு, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க வாக்கிங். அப்போ வாக்கிங்கில் பேசின ஓபிஎஸ் பேசணுன்னா stalin சொல்கிறாரு, இல்லை நீங்கள் நிறைய விஷயம் நம்ம பேசணும், நீங்கள் வீட்டுக்கே வந்துடுங்கன்ட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் தான் உடல்நலம் விசாரிக்க தானே போனீங்க, வாக்கிங் போகும்போது உடல்நலம் விசாரிச்சிட்டிங்கல்ல, அரசியல் பேசலைன்னா எதுக்கு மறுபடியும் வீட்டுக்கு போகிறீங்க? அப்போ அரசியல் பேசுகிறீங்க, வீட்டுக்கு போயிட்டார். அது stalin உடல்நலம் சரியில்லை, இரண்டாவது தடவை பார்க்கணும். அப்போ stalin என்ன சொன்னதா எங்களுக்கு செய்தி வந்திருக்கு, ஓபிஎஸ் நீங்கள் விஜய் கூட போய் சேராதீங்க, ஏன்னா விஜயை பலவீனப்படுத்தணும், விஜய் ஜெயிச்சிடக்கூடாது, என் முதல் எதிரியே விஜய் தான் stalin சொல்லியிருக்கார், ரெண்டாவது எதிரி தான் admk bjp, விஜயை வளர விடக்கூடாது, விஜயை வளர விட்டு அவர் பெரிய இதாகிட்டார்னா என் பையன் அடுத்த முதல்வராக வர முடியாது, அடுத்த அரசியல் கட்சி தலைவர் அரசியல் கட்சி தலைவராக கூட வர முடியாது. ஏன்னா என் பையன் தத்தியாக இருக்கார், ஒன்றுமே தெரியல, அங்கே போயிட்டு ரஜின்ட்டு உட்காந்துக்கிட்டு சினிமாவையே பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால் என் பையனும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்போது விஜயை வளர விடக்கூடாது, அதனால் நீங்கள் விஜயோட மட்டும் சேர்ந்துடாதீங்க அப்படின்னு இருக்கார். அப்போ ஒவ்வொரு என்ன சொல்லியிருக்காரு ஓபிஎஸ், அப்போ நான் வேறு அடுத்து என்ன தான் பண்ணணும் சொல்லுங்கள்.